வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், துணை குடியரசுத் தலைவராக சிபிஆர் அவர்கள் இன்னைக்கு பதவி ஏற்றிருக்காரு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த பதவியேற்பு விழாவில் யாரெல்லாம் கலந்துகிட்டது அப்படின்னா, மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்திக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் பதவியேற்பு விழாவை புறக்கணிச்சிருக்காரு, அவர் கலந்துக்கல அப்படிங்கிறது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இப்ப பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பை ராகுல் காந்தி வெறுக்கிறாரு, அதை தான் இது காட்டுது, அவர் கலந்துருக்கணும், ஏன் கலந்துக்கல, அவர் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வெறுக்கிறாரு அப்படின்னு பாஜக இப்ப திட்டுறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு புகைப்படத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இருக்காருல்ல, அவரும் இப்ப குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்ற சிபிஆரும் நல்லா சிரிச்சு பேசிக்கிறாங்க. இந்த பதவியேற்பு விழாவில் ஜெகதீப் தன்கர் அவர்கள் அட்டன் பண்ணியிருக்காரு, வந்திருக்காரு. கடந்த ஒரு மாதம் 2 மாதமாக இந்திய கூட்டணி என்ன தெரியுமா பாலிடிக்ஸ் பண்ணாங்க? ஜெகதீப் தன்கரை மோடி மிரட்டிட்டாரு, ஜெகதீப் தன்கர் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்காரு, பாஜக ஜெகதீப் தன்கரை லாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்தி கூட்டணி டிசைன் டிசைனா உருட்டிக்கு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஜெகதீப் தன்கர் அவர்கள் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்திருக்காரு, ஃபேமிலியோட சிபிஆருக்கு சிரிச்சு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ இந்தி கூட்டணி அடிச்சு விட்டது கதை தான், கப்சா தான் அப்படிங்கிறது தெரியுது. உண்மையிலேயே மருத்துவ காரணங்களுக்காக தான் ஜெகதீப் தன்கர் தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலைக்கு மாரிதாசுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? மாரிதாஸ் சமீப காலமாக அண்ணாமலைக்கு எதிராக அடிக்கடி பதிவுகள் போடுறாரு. ஆனா அண்ணாமலையுடைய பேரை குறிப்பிடுறதுக்கு மாரிதாசுக்கு ஏன் தைரியம் இல்லை அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்கறாங்க. இப்படி ஊழல் குற்றச்சாட்டு, நிலம் அவ்வளவு வாங்கிட்டாரு இவ்வளவு வாங்கிட்டாரு அப்படின்லாம் பதிவு போடுறீங்களே, அண்ணாமலையுடைய பேரை குறிப்பிட்டு ஏன் போடுறதுல உங்களுக்கு தயக்கம் அப்படின்னு அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் பலாருன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, மாரிதாஸ் இருக்காருல்ல, அவரு ஆரம்ப கட்டத்தில் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா திராவிடத்துக்கு எதிராகவே அவர் பேசினார். திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான், இந்த இரண்டு கட்சிகளும் இருக்கக்கூடாது, இரண்டு கட்சிகளோடையும் பாஜக கூட்டணிக்கே போகக்கூடாது, ரெண்டும் குட்டையில ஊறிய மட்டைகள் தான் அப்படின்னு மாரிதாஸ் பேசினாரு. தனியா இண்டிவிஜுவலா பிஜேபி கூட்டணி அமைக்கணும், தனித்து போட்டியிடணும், அப்பதான் வளர முடியும், அப்பதான் கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்லாம் மாரிதாஸ் பேசினாரு. அண்ணாமலைக்கு முன்பு இருந்த தலைவர்கள்லாம் திராவிட கட்சிகளோடு தான் மாறி மாறி கூட்டணி அமைச்சாங்க. அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒருத்தர் தான் என்ன பண்ணாருன்னா, திடீர்னு வராரு, புதுசு புதுசா அதிரடியாக அறிவிப்புகளை வெளியிடுறாரு, உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டி அப்படின்னு சொல்றாரு. அப்போ மாரிதாஸ் இத்தனை காலமாக என்ன பேசிக்கு இருந்தாரோ அதை அண்ணாமலை செயல்படுத்தி காட்டினாரு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி காமிச்சாரு. திராவிட கட்சிகளோட கூட்டணிக்கே போகாம நல்ல டீசென்டான ஓட் ஷேர்ஸை வாங்கி காமிச்சாரு. 234 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட 75க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரண்டாவது பிளேஸ் வாங்குறாங்க. 2024 தேர்தலை அசம்பிளி வைஸ் நீங்கள் பார்க்கும்போது 75 கான்ஸ்டிடியூன்சிஸ்க்கு மேலே செகண்ட் பொசிஷன் வாங்குறாங்க பிஜேபி. ஏடிஎம்கேவை தேர்ட் பொசிஷனுக்கு தள்ளுறாங்க. இதெல்லாம் பிஜேபியுடைய எவ்வளோ பெரிய வெற்றி அண்ணாமலை செயல்படுத்தி காமிச்சாரு. அதுக்கு மாரிதாஸ் என்ன பண்ணியிருக்கணும்? அண்ணாமலையை பாராட்டியிருக்கணும். ஆனால் அதுலேயும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க மாரிதாஸ்லாம். என்ன வளர்க்குறாரு, கூட்டமே கூட மாட்டேது, அப்படி கூட்டம் கூடுற மாதிரி காமிக்கிறாரு அண்ணாமலை. எல்லாத்தையும் நெருக்கி நிற்க வச்சு போட்டோ எடுக்கிறாங்க. என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் பயங்கரமாக கூட்டம் கூடுனுச்சு அண்ணாமலைக்கு. ஆனால் அதை ஒத்துக்க இவர் தயாராக இல்லை. எல்லாத்தையும் நெருக்கி நிற்க வச்சு கூட்டமாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. உண்மையான வளர்ச்சி கிடையாது இது, பூத் கமிட்டியெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாரு. என்னமோ அண்ணாமலைக்கு முன்பாக பூத் கமிட்டியெல்லாம் தமிழக பாஜகவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரியும், அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழக பாஜகவுடைய பூத் கமிட்டியை வீக் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் இப்படி விமர்சனம். ஆக மொத்தம் இவங்களுக்கு விமர்சனம் பண்ணணும், அதுதான் நோக்கம். அண்ணாமலைங்கிறவர் தான் தமிழக பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியை மூளை முடுக்கெங்கும் கொண்டு போய் சேர்த்தவர். கிராமங்கள் முழுவதும் கொண்டு போய் தமிழக பாஜகவை சேர்த்தவர் அண்ணாமலை தான். பாஜகவுடைய கொடி தாமரை, ஓவரால் பிஜேபியுடைய லீடர் மோடி, இதை கொண்டு போய் சேர்த்தவர் அண்ணாமலை. இதை பாராட்டலை அப்படின்னாலும் பரவாயில்ல, விமர்சனம் பண்றது ஒண்ணுமே பண்ணல, சும்மா சோசியல் மீடியா வச்சுக்கிட்டு வார் ரூமை வச்சுக்கிட்டு துதி படிக்கிறார் அண்ணாமலை. ஆனால் உண்மையிலே பெர்ஃபார்மன்ஸ் இல்லை தமிழக பாஜகவில் அப்படிங்கிற மாதிரி. எந்த திமுக அதிமுகவோடு கூட்டணியே வைக்கக்கூடாது பாஜக அப்படின்னு சொன்னாரோ அதே அதிமுக கிட்ட ஒரு 5 சீட்டை வாங்கிட்டு 2024 தேர்தலில் 5 சீட்டை வாங்கி கூட்டணியோடு போட்டிட்டு இருந்தா அந்த 5 தொகுதிகளில் பாஜக வளர்ந்துருக்கும்ல அப்படின்னு அப்படியே பல்ட்டி அடிச்சாரு மாரிதாஸ். அதனால ஆரம்ப காலகட்டத்தில எல்லாம் மாரிதாசுடைய வாய்ஸ் ஜெனியூனா இருந்துச்சு, நேர்மையாக இருந்துச்சு மாரிதாசுடைய வாய்ஸ். ஆனா இப்போ அண்ணாமலைக்கு எதிராக ஒரு காழ்ப்புணர்ச்சி, அண்ணாமலை மீது பொறாம, இதுதான் மாரிதாசுடைய வாய்ஸ்ல அதிகமாக தெரியுது. நியூட்ரலா இல்லை அவருடைய பார்வைகள் அப்படிங்கிறதான் சமீபத்திய அப்சர்வேஷனாக இருக்கு. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் கரெக்டாக சொல்றேனா இல்லை நான் தப்பாக சொல்றேனா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.